இயற்கை அனர்த்தங்களால் இலங்கை பாரிய பேரழிவை எதிர்கொண்டுள்ள நிலையில் இந்தியா வழங்கி வரும் உதவிகளுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நன்றி தெரிவித்துள்ளார். இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு இந்தியா தொடர்ந்தும் நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் முதல் பதிலளிப்பாளராக இந்தியா வழங்கி வரும் ஒத்துழைப்புகளுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்து நன்றி தெரிவித்துள்ளார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் அவரை சந்தித்து நாமல் ராஜபக்ஷ நன்றி தெரிவித்துள்ளார். உயர்ஸ்தானிகருடனான சந்திப்பு தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள நாமல் ராஜபக்ஷ, இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது இந்தியா வழங்கிய விரைவான ஆதரவுக்கு தங்கள் உளமார்ந்த நன்றியை தெரிவிப்பதற்காக இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்ததாக கூறியுள்ளார். இந்தியா சவாலான காலங்களில் தொடர்ந்து முதல் பதிலளிப்பவராக இருந்து வருகிறது என அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அனுப்பி வைக்கப்பட்ட நிவாரணப் பொருட்களை ஏற்றிய கப்பல் நேற்று இலங்கையை சென்றடைந்தமை குறிப்பிடத்தக்கது.